போர்ச்சுகீசியர்கள் என்று சொல்வோம். அந்த போர்த்துகீசியர்கள் ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்பே அவர்கள் கப்பல் மூலமாக இந்தியாவிற்குள் வந்தார்கள். கோவா, டையூ, டாமன் இந்த மூன்று இடத்தையும், கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த மூன்று இடத்தையும் அவர்கள் பிடித்து கொண்டார்கள், ஆண்டார்கள். பிரான்ஸ் ஒரு பாதிரியார் ஒருத்தருடைய கல்லறை, கல்லறை அல்ல, இன்றும் அவர் பிரான்சிஸ் என்று சொல்லக்கூடிய அவருடைய உடல் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. கோவா போகிறவர்களுக்கு அந்த இடம் தவறாமல் சென்று வருவார்கள் போர்ச்சுகீஸ். இதையெல்லாம் ஐரோப்பா கண்டத்தில் தான் இருக்கிறது. அதிகமாக தமிழ்நாடு அல்லது கர்நாடகா, மும்பை போன்ற இடங்களில் வரவில்லை. ஆங்காங்கே சில சிலைகள் பார்க்க முடியும், அவர்களுடைய சிலைகள் எல்லாம். அவர்களெல்லாம் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றுபவர்கள்தான். நான் இதற்கு முன்பு ஒரு பதிவு போட்டேன். அதில் இந்த போர்ச்சுகீஸை நான் சேர்க்க மறந்துவிட்டேன். அதனால்தான் இது தனிப்பதிவாக போகிறேன். இது ஒரு சுற்றுலாத்தலம். கோவா என்பது ஒரு சுற்றுலாத்தலம். கொங்கன் எக்ஸ்பிரஸ் என்ற ஒரு புதியதாக ஒரு ரயில் பாதை அமைத்துள்ளார்கள். அது வாஸ்கோடகமா அங்கிருந்து மும்பை வரை செல்லும். அது தனி பாதையை அமைத்துள்ளார்கள். கோவா நேரடியாக நம் பெங்களூரிலிருந்தே செல்ல முடியும் அந்த இடத்திற்கு, கோவாவிற்கு. மர்ம கோவா என்ற ஒரு இடம் சொல்வார்கள், அங்கே தான் இருக்குது. இதுவரை நான் சென்றதில்லை, நண்பர்கள் சென்று வந்துள்ளார்கள். அதற்காக தான் ஞாபகம் வந்தது போர்ச்சுகீசியர்கள். அதற்காகத்தான் கோவாவிற்கு அநேகமாக சென்று வருவேன். ஏன்னா அங்கே கிட்டத்தட்ட ஒரு 5-6 பீச் இருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த சிப்பீஸ் என்று சொல்வார்கள். அவர்களெல்லாம் கொஞ்சம் நிர்வாணமாக அந்த வெயிலில் காய்வார்கள், காய்ந்து கொண்டிருப்பார்கள். அவரெல்லாம் எடுத்து விட்டார்கள். சிப்பீஸ்ன்னு சொல்வார்கள் அவர்களை. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இதற்கென்றே அங்கே போய் இருப்பார்கள். தற்பொழுது அவர்களெல்லாம் இல்லை, வருவதே இல்லை. ஏனென்றால் தடை செய்யப்பட்டு விட்டது. ஆதலினால் அவர்கள் வருவதில்லை. ஆனால் இன்றும் அது ஒரு சுற்றுலா தலமாகத்தான் கோவா இருக்கிறது. டையூ டாமன் என்றெல்லாம் இருந்தாலும் அங்கு அதிகமாக போவதில்லை. அதற்காகத்தான் இந்த பதிவு.